Chanakya வின் உரை வீச்சு. இந்து மதம் தான் தமிழர் மதமா? பாண்டே முன்னிலையில் அர்ஜுன் சம்பத் முழங்குகிறார். டிசம்பர் பதினாறு சனிக்கிழமை இரவு ஏழு மணி, ஸ்ரீ ராகவேந்திரா சபா மந்த்ரா மஹால், ஸ்ரீரங்கம், திருச்சி. அனுமதி இலவசம்.
மக்களவையில் பாதுகாப்பு மீறல் நடந்துள்ள நிலையில் நாடாளுமன்றமே அதிர்ச்சியில் உள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மாநிலங்களவையில் கேள்வி எழுப்பப்பட்டது. இது குறித்து பேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, இருவர் மக்களவையில் அத்துமீறி நுழைந்தது மிகவும் தீவிரமான பிரச்சனை. இது வெறும் மக்களவை மற்றும் மாநிலங்களவை பற்றிய கேள்வி அல்ல. நாடாளுமன்றத்திற்குள் போடப்பட்டிருக்கும் இவ்வளவு பாதுகாப்பை மீறி எப்படி இருவர் உள்ளே நுழைந்து பாதுகாப்பு மீறலை ஏற்படுத்த முடிந்தது? இந்த சம்பவத்தை அரசு தீவிரமாக எடுத்துக்கொள்ளும் என்று நம்புகிறோம். இந்த தவறு குறித்து விரிவாக விசாரணை நடத்த வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இது குறித்து இரு அவைகளிலும் விளக்கம் தர வேண்டும் என்றார். மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் இது குறித்து கூறும்பொழுது, மாநிலங்களவை மூத்தவர்கள் சபை என்று நினைக்கிறேன். இதையெல்லாம் விட இந்த நாடு பலமானது என்ற செய்தியை நாம் தெரிவிக்க வேண்டும். எனவே சபை நடவடிக்கைகள் தொடர வேண்டும். காங்கிரஸ் இதை அரசியலாக்குகிறது என நினைக்கிறேன். இது நாட்டுக்கு நல்ல செய்தி அல்ல என பேசினார். பின்னர் அப்பொழுது அவைத்தலைவர் ஜெக்தீப் தன்கர் கூறும்பொழுது, இது பற்றி அறிந்தவுடன் பாதுகாப்பு இயக்குநருக்கு போன் செய்தேன். அவரிடம் அப்டேட் கொடுக்க சொல்லியிருக்கிறேன். அந்த நேரத்தில் அவர் எனக்கு கொடுத்த அப்டேட்டை சபையில் பகிர்ந்து கொண்டேன். இது கவலைக்குரிய விஷயம்தான். ஆனால் விவரங்களுக்கு காத்திருப்போம். பின்னர் தான் இது குறித்து விவாதிக்க முடியும் என விளக்கினார்.